ஸ்ரீ ஆக்னேய புராணந்தர்கதமான துலா காவிரி மகாத்மியம் பனிரெண்டாவது அத்தியாயம் மண்டூக உபாக்கியானம். பின்னும் நாரதர் தர்மபுத்திரரை நோக்கி, ஓ தர்மராஜா, நான் இப்பொழுது கார்த்திகை மாதத்தில் ஸ்நானம் செய்பவர் அடையும் பலனை சொல்லுகிறேன், நிதானமாய் கேட்பாய். எவனொருவன் கார்த்திகை மாதத்தில் நெல்லி மரத்தின் நிழலில் ஸ்நானம் செய்கின்றானோ அவன் முன்னர் கார்த்திகை மாதத்தில் நெல்லி மரத்தின் நிழலின் கீழ் காவேரி ஜலத்தில் பாம்பின் வாயில் அகப்பட்ட தவளை பூர்வ ஜென்ம ஞானத்தோடு அப்பாம்புடன் முக்தி அடைந்தது போல நல்லுலகமடைவான் என்று கூற தர்மபுத்திரரானவர், சுவாமி, அது எவ்வாறு முக்தி பெற்றன என்று கேட்க நாரத முனிவர் உரைப்பாராயினார். ராஜன், முன்னர் விராட தேசத்தில் வாஸ்துஹோமம் என்கின்ற அக்ரஹாரத்தில் வேத சாஸ்திர புராணங்களை நன்கு உணர்ந்தவர்களும் தர்மத்தை மிகவும் விரும்புபவர்களுமான பல பிராமணோத்தமர்கள் இருந்தார்கள். அவர்கள் எல்லோரும் கார்த்திகை மாதத்தில் அதிகாலையில் இருந்து அங்கிருந்த குளத்தில் ஸ்நானம் செய்து அக்கரையில் இருந்த நெல்லி மரத்தின் கீழ் இருந்து ஜபம் செய்து கார்த்திகை மாத புராணத்தை கேட்டுக்கொண்டிருக்கையில் அக்காலையில் ஓர் தவளையானது பசியால் வருந்திய ஓர் காக்கையால் துரத்தப்பட்டு பயந்து அங்கு ஜபம் செய்து கொண்டிருந்த ஓர் பிராமணனின் காலில் பட்டு மெல்ல மெல்ல குளத்திற்குள் பிரவேசித்தது. அந்த குளத்தில் இருந்த ஓர் நீர்ப்பாம்பானது அத்தவளையை பிடித்து விழுங்க முயற்சி செய்யவே தவளையானது மிகவும் களைப்பும் துக்கமும் உற்று அப்பாம்பை நோக்கி உரைப்பாராயின. அடா மூடா, நீ ஏன் என்னை வதைக்கின்றாய்? ஓ கெட்ட ஜென்மமுடைய பாம்பே, என்னை ஏன் வருத்துகின்றாய்? பிறரை பீடிக்க பா பீடிக்கிறதை பார்க்கிலும் ஜீவஹிம்சை வேறு உண்டோ? எல்லாரிடத்திலும் நன்மை பாராட்டுபவனும் நல்ல விருத்தி உடையவனும் சலனமற்ற சுபாவம் உடையவனும் கிடைத்தளவில் திருப்தி உடையவனுமான என்னை ஹிம்சிக்க துணிந்தால் உன் குலம் நசிக்குமே அன்றி விருத்தி அடையாது. நாம் இருவரும் பூர்வ ஜென்மத்தில் செய்த கொடிய பாபத்தால் தான் இந்த ஹீன ஜென்மம் அடைந்திருக்கின்றோம். அதை அறியாமல் இவ்வுடல் நிலையுள்ளது போல் நினைத்து நீ ஏன் என்னை கொள்ளுகின்றாய் என்று கடிந்து சொல்லவே அந்த பாம்பும் நடுநடுங்கி அத்தவளையை வாயினின்றும் உமிழ்ந்து, மகானுபாவனே, நான் செய்த பிழையை பொறுத்து நீ நம்மில் இருவருடைய பூர்வ ஜென்ம வரலாற்றை உரைக்க வேண்டும் என்று பிரார்த்திக்கவே தவளை கூறலானது. மண்டுக பூர்வ ஜென்ம வரலாறு. ஓ பாம்பே, மூர்க்கனையும் பிறர் ஹிம்சை செய்து கழிப்பவனையும் மோசத்தன்மையும் உடையமான உம்மை ஒருபோதும் நம்பக்கூடாது.
நீயோ நஞ்சுள்ள பாம்பு, உன்னை நம்பேன் என்று கூற அப்பாம்பு, ஓ தவளையே, கருணாகத்தையும் ஸ்திரீகள் வாக்கியத்தையும் துஷ்டமூர்க்கருடைய பேச்சையும் நம்பலாகாது என்பது உண்மையே. ஆயினும் சாதுவான உன்னோடு பேசிய விசேஷத்தால் சுத்தனாயினேன். ஆகையால் நீ என்னை நம்பி கூறுவாயாக. நீ தவளையின் பிறவி அடைவதற்கு முன் ஜென்மத்தில் செய்த பாபம் யாது? எத்தகைய புண்ணியத்தினால் பூர்வ ஞானம் பெற்றாய்? எதனால் எனக்கு இப்பாம்பு வடிவம் வந்தது? நாம் செய்த முன் முன் செய்த தீவினை என்ன? நான் கொடிய குரூரனாக ஆவதற்கும் நீ பரமசாதுவாவதற்கும் காரணம் என்ன? இவ்விவரத்தை விவரமாய் கூற வேண்டும் என்று கேட்க சற்று விசுவாசத்துடன் தவளையானது பாம்பை நோக்கி கூறத் தொடங்கிற்று. பாம்பே, நான் முன் ஜென்மத்தில் காஞ்சிமா நகரில் மகா பண்டிதனாயும் வேத சாஸ்திரங்களில் நிபுணனாயும் வேதங்களையும் சாஸ்திரங்களையும் மாணவர்களுக்கு உபதேசிப்பவனாயும் உபன்யாச காலத்தில் சுதோத்தர்களத்தில் மிக கோபத்துடன் அதிகாரம் பண்ணுபவனாயும் அவ்யகவ்யாதிகள் செய்வதில் மிகவும் தெரிந்தவனாயும் இருந்தேன். ஆகையால் பண ஆசையால் பேராசை உடையவனாய் இருந்ததே அன்றி பிராமணர்களுக்கு வேண்டிய தனங்களையும் அபகரித்து கெட்ட நடத்தை உள்ளவனாய் சதா பெண் பித்தனாய் கல்வி கர்வம் உடையவனாய் பொய்யையே பேசுபவனாய் பிராமண வம்சத்தில் பிறந்திருந்தேன். ஒரு கால் அவ்வூரார் எல்லோரும் சேர்ந்து என்னை மாசி மகாத்மியம் வாசிக்கும்படி மிகவும் வேண்டினார்கள். நானும் அவ்வாறே படித்து முடித்து அதற்காக அவர்கள் எனக்கு வெகுமதியாய் அநேக விலை உயர்ந்த வஸ்துக்கள் கொடுக்க நான் எனது மனைவி மக்களுடன் அனுபவித்தேனே தவிர யாருக்கும் ஒரு தம்படியும் கொடுக்கவில்லை. எனக்கு பரிசாக கிடைத்த பட்டுப்புடவை மனைவிக்கும், மோதிரத்தை புத்திரனுக்கும், மற்ற புடவைகள் அத்தைமார்களுக்கும், வஸ்திரங்களை மாமனுக்கும், குண்டலங்களை மைத்துனனுக்கும் மற்றும் வஸ்திரம் முதலிய புத்திரிக்கும் கொடுத்து அவர்கள் களித்திருக்க அதனைக் கண்டு நான் பெரும் களிப்படைந்து மகா செருக்குடன் இருந்தேன். உடுக்க துணியில்லாத ஒருவன் என்னிடம் வந்து வஸ்திரம் வேண்டும் என்று கேட்ட காலத்தில் கொடாது இல்லை என்று துரத்தி விட்டவன் நான். இங்கனம் நான் மகா சிவபக்தன் போல் வேஷம் போட்டு கொண்டு பிறர் பொருளை ஏமாற்றி பிடுங்கி குடும்பத்தை காத்த நான். அப்பொழுது பெரு வியாதியினால் கஷ்டப்படும் காலத்தில் எனது மக்கள் என் அருகில் உட்கார்ந்து என்னை நோக்கி, தந்தையே, நீர் செவ்வையாய் இருக்கும் காலத்தில் பக்தி சிரத்தையுடன் புராணங்களை படிக்காமல் நல்லவன் போல் வேஷம் போட்டு தனங்களை சம்பாதித்து எங்களை காப்பாற்றினீர்கள். அதனால் என்ன பயன்? யோசிக்கையில் நாம் யார், நீர் யார், பகைவர்கள் தான் யார், யார் உறவினர்கள், நீர் சம்பாதித்த பொருள்களெல்லாம் உன்னுடன் கூட வருமோ? நீ செய்த நல்வினை தீவினை என்றோ உம்மை அணுகும். இப்பொழுது நீ படித்துள்ள புராண புண்ணிய புராணங்களில் ஓர் சுலோகமாவது சொல்லும். நீ சேகரித்த பொருட்கள் மிதமிஞ்சி இருக்கமையால் அதில் சிறிது எடுத்து ஏழைகளுக்கு கொடுப்பீராக. இப்பொழுது நீ துன்பப்பட்டு ஆவி பிரியும் காலத்தில் நாங்கள் உதவ மாட்டோம். இனியாகிலும் குடும்ப ஆசாபாசத்தை ஒழித்து ஸ்ரீமன் நாராயணனை பூஜித்து வைகுந்தத்தை அடைய வழி தேடும் என்றார்கள். மற்றொரு பக்கம் மகா பதிவிரதையான என் மனைவியோ காயிலே கையில் ஆயிரம் பொன்னை வைத்து கொண்டு என்னை நோக்கி, ஓ பிராணவல்லபா, இதோ நீர் சம்பாதித்த திரவியத்தை உமது இஷ்டப்படி ஏழைகளுக்கு தானம் செய்யும், தர்மம் தலை காக்கும், எங்கள் பேரில் உள்ள மோகத்தை விட்டு கடவுளை பூஜியும். நீர் வைகுந்த பதவி அடைய பசுதானம், சாலக்கிராம தானம், பூமி தானம், வீடு தானம் செய்யும். ஏனெனில் அர்த்தாகிரகே நிவர்த்தந்தே ஸ்மசானா மித்ர பாந்தவாக சுகிருதம் துஷ்கிருதம் செய்வ கச்சன் மனுகச்சதி என்று தர்மசாஸ்திரம் சொல்லி இருக்கிறது. அதாவது தர்மத்தை செய்யாமல் ஒளித்து வைத்த பணம் வேறு உலகம் போகும் பொழுது வீட்டில் நின்றுவிடும். நண்பர்கள் உறவினர்கள் மயானம் வரை வந்து நின்று விடுவார்கள். புண்ணியம் பாபம் இரண்டுமே பின்தொடரும். ஆகையால் நாம் நன்றாய் இருக்கும் பொழுது தான தர்மங்களை செய்திருந்தால் உடல் உபாதை உண்டாயிருக்காது. யமனும் நம்மிடம் வர அஞ்சுவான். இப்பொழுது யமதூதர்களோ காக்கைகளைப் போல உன் பிராணனை கொண்டு போக வட்டமிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களோ கொடியவர்கள், நரகங்களோ நெருப்பு போல் ஜுவாலித்துக் கொண்டிருக்கின்றது. புத்திர மித்திர பந்துக்களோ முன் சொன்ன மயானக்கரை வரை வந்து பிரிந்து விடுவார்கள். நானோ வாயில் கடையில் நிற்பேன். ஆகையால் இனி ஏனும் தர்மத்தை செய்யும். உடலும் உறுப்புகளும் ஆரோக்கியமாய் இருக்கும் பொழுதே நற்கதிக்கு காரணமான நற்காரியங்களை செய்யும் என்று பல நற்போதனங்களை புகட்டினால் நானும் அவர்கள் சொல்லுக்கு செவி கொடாமல், ஐயோ நான் அநியாயமாய் என் பெண் பிள்ளைகளை இழந்து போகப் போகிறேனே, இனி அவர்களுக்கு துணை ஒருவரும் இல்லையே, அவர்கள் எவ்வாறு பிழைப்பார்கள், இப்பொருள்களெல்லாம் யார் காப்பாற்றுவார்கள், இவையெல்லாம் என்ன ஆகுமோ என்று நான் போகும் வழியை சற்றும் யோசியாது பலவாறு துக்கமடைந்தவனாய் பிராணனை விட்டேன். உடனே யமதூதர்கள் வந்து என்னை பிடித்து இழுத்து கொண்டு போய் வெட்டு குத்து கொல்லு என்று பலவித சித்திரவதை செய்து பலவித நரகங்களில் தள்ளினார்கள். நான் ஏழு மன்வந்தர காலம் நரகானுபவம் அனுபவித்து பல ஜென்மங்களில் பல ஜென்மங்களாய் புழுவாய் பிறந்தும் நூறு ஜென்மம் காக்கையாயும் பத்து ஜென்மம் பன்றியாயும் ஐந்து ஜென்மம் பருந்தாகவும் கழுகாகவும் ஏழு ஜென்மம் குள்ளநரியாகவும் நாலு ஜென்மம் தவளையாயும் பிறந்தேன்.
இதுதான் நாலாவது தவளை ஜென்மம். இப்பொழுது கார்த்திகை மாதத்தில் இந்த நெல்லி மரத்தின் நிழலில் காவேரியில் பெருமையை படிக்கும் பிராமணரின் பாத ஸ்பர்சம் அடைந்ததினால் அடைந்து ஜலத்தில் மூழ்கிறதினால் எனது பாவங்கள் அனைத்தும் விலகி பூர்வ ஞானம் உண்டாயிற்று. இனி நான் சொர்க்கம் சுகம் பெற்று விஷ்ணுபக்தனாய் பூலோகத்தில் ஜனித்து பிறகு வைகுந்தமடையப் போகின்றேன். ஏ பாம்பே, நீயோ காஞ்சிபுரத்தில் ஓர் கிருபனான வைசியன். நீ கார்த்திகை மாதத்தில் பாலாற்றில் ஸ்நானம் செய்த என்னிடம் புராணத்தை கேட்டு கடைசியில் எனக்கு தட்சணை கொடுக்காமல் போய்விட்டாய். அதனால் நீ பல கீழான ஜன்மங்கள் எடுத்து கடைசியில் ஓர் வேடனாய் பிறந்து காட்டில் வேடையாடி திரியுங்கால் ஓர் யானையால் துரத்தப்பட்டு திங்கட்கிழமை இரவு நதிக்கரையில் இருந்த நெல்லிமரத்தின் அருகே இருக்கும் ஓர் சிவாலயத்தில் வெறுப்பற்று விழுந்து பிராணனை விட்டனை. அந்த புண்ணியவசத்தால் நீ சிவனை அடையப் போகின்றாய். இப்பொழுது உன் வாய் நின்று விடுபற்று குற்றுயிராய் இருக்கும் எனக்கு மரக மரண வேதனை அதிகமாய் இருக்கின்றது. இனி நீ ஒருபொழுதும் பரஹிம்சை செய்யாதே என்று சொல்லி தவளை தன் பிராணனை விட்டு வானத்தில் ஓர் திவ்ய புருஷனாய் விமானத்தில் ஏறி சொர்க்கலோகம் சென்றது என்று நாரத மாமுனிவர் அருளி செய்தார். ஆக்னேய புராணத்தில் காவேரி மகத்துவத்தில் பனிரெண்டாவது அத்தியாயம் நிறைவேற்று. ஹரிவோம் தசத்.